Finally John Cena Grand Slam Champion ஆயிட்டாரு. ஸோ John Cena இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாரு. ஸோ இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால John Cena எப்படி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனார் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு மண்டே நைட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே ட்ரிபிள் ஹெச் ரிங்குக்குள்ளே வராரு. ரிங்குக்குள்ளே வந்த உடனே பயங்கரமான செலப்ரேஷனோட ஜான்சினாவோட அந்த ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்ற அந்த வேர்டுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோ செக்மெண்ட் பண்ணி ஜான்சினாவோட ஹோம் டவுனில் ஜான்சினாவை வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறாரு. ஸோ எல்லா இடத்துலையும் John Cena சிறந்தவராக இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோ செக்மெண்ட்டை ட்ரிபிள் ஹெச் ஜான்சினாக்காக பண்ணுறாரு. உடனே John Cena உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே ஜான்சினாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோ செக்மெண்ட்டை பண்ணுறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒன் லாஸ்ட் டைம் ஸோ இந்த ரைடை பற்றி பேசுகிறாரு. குறிப்பாக அவர் கடைசியாக டிசம்பர் 13ஆம் தேதி நடக்க போகிற பேப்பர் வியூவில் கடைசியாக ஒரு மேட்ச் விளாட போகிறாரு. ஸோ அதில் என் கூட யார் மோத போகிறா, நீங்கள் எல்லாரும் ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோ செக்மெண்ட்டு. ஸோ அவர் WWE எவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படின்ற விஷயத்தை பற்றி John Cena எமோஷ்னலாக எப்பவும் போல் ஒரு ப்ரோமோ செக்மெண்ட் பண்ண அந்த இடத்துல ரொம்பவே ஷாக்கிங்காக டாமினிக் மிஸ்டீரியோ உள்ளே வராரு. ஸோ உள்ளே வந்த உடனே டாமினிக் மிஸ்டீரியோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் கிட்ட போய் கேட்குறாரு. ஸோ நான் தான் ஃபியூச்சர் ரெஸ்லர், போன வாரமே நான் வந்து பார்த்தீங்கன்னா செலப்ரேட் பண்ணலான்னு வந்தேன், அப்போ எங்கள் அப்பா வந்து கெடுத்துட்டான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல டாமினிக் மிஸ்டீரியோ ட்ரிபிள் ஹெச் ஜான்சினாவை இந்த இடத்த விட்டு வெளில போங்க, ஸோ நான் தான் WWEயோட ஃபியூச்சர், நான் இங்கே இப்போ செலிப்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஜான்சினாவுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் ஆகுது. அந்த இடத்துல டாமினிக் மிஸ்டீரியோ ஜான்சினாவை பயங்கரமாக கலாய்க்கிறாரு. ஸோ நான் ஒன்ன மாதிரிலாம் பார்க்க மாட்டேன், so any time any place any era நான் யாரையுமே கண்டுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்க ஒரு பக்கம் John Cena நான் உங்கள் அப்பா மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன், கடைசியாக உன்னை ஒரு வாய்ப்பு தரேன், நீ மரியாதையை இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மாறி மாறி சண்டை போட்டுக்க அந்த இடத்துல ட்ரிபிள் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ டாம் நீ என்ன சொன்ன, so anywhere any place any era அப்படின்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னைக்கு மண்டே நைட் ரால இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நீ உன்னோட இன்டர்கான்டினென்டல் சாம்பியனை ஜான்சினாவோட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஃபெண்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி அதே இடத்துல John Cena வர்சஸ் டாமினிக் மிஸ்டீரியோக்கான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த மேட்ச் உண்மையிலே ஒரு சூப்பரான மேட்சாக இருந்துச்சு. ஸோ John Cena அவரோட கடைசி ரன்னில் இருக்காரு. ஸோ அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்ததுக்கு கரெக்டான ஒரு மேட்சை ஃபிக்ஸ் பண்ணாங்க. John Cena 17 time champion ஆகிட்டாரு. ஃபைனலி இந்த மேட்ச்சில் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா John Cena டாமினிக் மிஸ்டீரியோவை பீட் பண்ணி ஸோ 17 டைம் சாம்பியன் ஆனதோட கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகி ஒரு பயங்கரமான செலப்ரேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா John Cena கிளம்புறாரு. ஸோ John Cena இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் பண்ண போகிறாரு. அவரோட கடைசி மேட்ச் யார் கூட இருக்க போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குழப்பமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா John Cena grand slam champion ஆயிருக்காரு. ஸோ இது வரைக்கும் இந்த 20 வருஷ கெரியரில் John Cena வின் பண்ணாத ஒரே சாம்பியன் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன். ஸோ அதையும் John Cena வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாரு. ஸோ அவரோட கெரியரில் அவர் டபுள் டபுளில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிட்டாரு. கடைசியாக ஒரே ஒரு ஃபேர்வெல் மேட்ச். ஸோ அது யார் கூட இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுமையாக பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். So John Cena grand slam champion ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட WhatsApp Telegram channel இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.